கடந்த காணொலியில் ரஷ்யா பாகிஸ்தானுக்கு எந்த விதமான ஃபைட்டர் போர் விமான என்ஜின் ஒப்பந்தத்திலையும் கையெழுத்திடலை அப்படின்னு ரஷ்யன் ஃபாரின் அஃபேர்ஸ்ல இருந்து வெளிவந்த செய்தியை சுட்டி காட்டி கடந்த காணொலியில் சொன்ன விஷயங்கள் வந்து ஒரு ஃபேக் நியூஸ், ரஷ்யன் என்ஜின்ஸ் பாகிஸ்தானுக்கு போகவில்லை அப்படின்ற சில கமெண்ட்ஸை நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. வெல், ஆக்சுவலாக அந்த கமெண்ட்ஸில் இருக்கிறது உண்மைதான். ரஷ்யன் என்ஜின்ஸை ரஷ்யர்கள் பாகிஸ்தானுக்கு ஒரு ஒப்பந்தத்தின் மூலமாக கொடுக்கவில்லை. ஆனால் ரஷ்யாவோட RD93MA அப்படின்ற ஒரு அட்வான்ஸ்டு வேரியண்டான என்ஜின் பாகிஸ்தானோட JF-17 power பண்ண போகுது. அது எப்படின்னு தான் இன்னைக்கான காணொலியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam TP Defence. கடந்த காணொலியில் RD93MA என்ஜின்ஸையும் நம்மளோட தேஜஸில் இருக்கிற F404 என்ஜின்ஸையும் கம்பேர் பண்ணி பேசியிருப்போம். பட் இந்த காணொலியில் ரஷ்யன் ஃபாரின் அஃபேர்ஸோட செய்திக்கும் பாகிஸ்தானுக்கு இந்த குறிப்பிட்ட என்ஜின்ஸ் போகிறதுக்கும் உள்ள கான்ட்ரடிக்டரியை தான் பார்க்க போகிறோம். முதல் விஷயம், இந்த பாகிஸ்தானோட JF-17 போர் விமானத்தோட என்ஜின் வரலாறை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆரம்பத்தில் இந்த போர் விமானத்துக்கு பொருத்த வேண்டிய என்ஜினாக இருந்தது WS-13 அப்படின்ற ஒரு சீன தயாரிப்பு என்ஜின் தான். ஆனால் அந்த என்ஜின் சரியான நேரத்தில் தயாரித்து முடிக்க முடியாதுன்ற காரணத்தினால புரோட்டோடைப்பில் அவங்க பயன்படுத்தின என்ஜின் தான் RD93. இந்த RD93 RD33யோட ஒரு டெரிவேட்டிவ் RD33 MiG-29 மாதிரியான போர் விமானங்களில் பயன்படுத்தப்பட்ட ஒரு என்ஜின். இப்போ RD93ல இந்த JF-17 போர் விமானம் ஆரம்பத்துல இருந்து பறந்துகிட்டு தான் இருக்கு. அதோட ஃப்ளையிங் புரோட்டோடைப்பில் ஆரம்பிச்சு பிளாக் 1 பிளாக் 2 இருக்கட்டும் எல்லாமே RD93 என்ஜின்ஸை தான் பயன்படுத்துது. அதற்கப்புறமா இந்த WS-13ஓட ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சு WS-13 RD93 replace பண்ணியிருக்கணும். ஆனால் பாகிஸ்தானியர்களுக்கு இந்த சீன தயாரிப்பு என்ஜின்ல போதுமான அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் இல்லை அப்படின்ற காரணத்தினால RD93 என்ஜின்ஸை வச்சு அவங்க கண்டினியூ பண்றாங்க. இன்னைக்கு தேதிக்கு RD93MA engine பாகிஸ்தானுக்கு போகுது அப்படின்ற கதையை பார்த்தோம் இல்லையா? அதுல என்ன சுத்தி வளைச்சு வர்றாங்க அப்படின்னா RD93 compare பண்றப்ப RD93MA என்ஜினோட த்ரஸ்ட்டு கிட்டத்தட்ட 12% அதிகமாக இருக்கு. அந்த பழைய RD93 compare பண்றப்ப இதோட எஃபிஷியன்சியும் இதோட ரிலையபிலிட்டியும் கொஞ்சம் அடிஷ்னலாக கிடைக்குது அப்படின்றதுனால RD93MA என்ஜின்ஸை இந்த பிளாக் 3 வேரியண்ட்ல போட போறாங்க. இதுதான் இன்னைக்கு இருக்கிற நிலவரம். ஆனால் பாகிஸ்தான் என்ன பண்ணாங்க 2019 அப்படின்னா RD93MA என்ஜின்ஸை டைரக்டா நம்ம ரஷ்யா கிட்ட இருந்தே கொள்முதல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரஷ்யன்ஸ் கூட ஒரு கான்டாக்டை ஏற்படுத்தி ஒரு டீல் ஒன்றை ஃபார்மலா சொல்றாங்க.
ஆனால் இந்த டீல் வந்து ரஷ்யர்களால் செய்ய முடியாது அப்படின்ற ஒரு கதையை இப்போ நீங்கள் கேட்டிருப்பீங்க இல்லையா? ஆக்சுவலாக உள்ள என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யன்ஸ் டைரக்டாக பாகிஸ்தானோட ஒப்பந்தம் போட்டு RD93MA என்ஜின்ஸை கொடுக்கல. அதற்கு மாறா JF-17 போர் விமானத்திற்கு தேவையான RD93MA என்ஜின்ஸை சீனாவுக்கு அவங்க சப்ளை பண்ணிட்டாங்க. நான் வந்து இந்த RD93 engine இதுக்கப்புறம் தான் பாகிஸ்தானுக்கு போக போகுதுன்னு சொல்லலை, அதோட ப்ரோட்டோடைப்ல இருந்து RD93 என்ஜின்ல தான் ஓடிக்கிட்டு இருக்கு. RD93MA அப்படின்ற அட்வான்ஸ்டு வேரியன்ட் தான் இப்போ கூடிய சீக்கிரம் சில யூனிட்ஸ் பாகிஸ்தானுக்கு ஷிப் பண்ண போகிறாங்க. ஆனால் ரஷ்யன்ஸ் சொல்லக்கூடிய அவங்களோட ஃபாரின் மினிஸ்ட்ரியிலேருந்து வந்த தகவல் என்ன, நாங்கள் பாகிஸ்தானோட டைரக்ட் டீல் போட்டு இந்த என்ஜினை சப்ளை பண்ணல அப்படின்றாங்க. இதற்கு இன்னொரு கூடுதலாக என்ன பாயிண்ட் ஆட் பண்ணுறாங்கன்னா, இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் ஏகப்பட்ட ஒப்பந்தங்கள் போய்கிட்டு இருக்கு. ராணுவ ஒப்பந்தங்கள், Su-57 மாதிரியான ஒப்பந்தங்கள் பேச்சுவார்த்தையில் இருக்கு. S-400 அடிஷ்னலாக நம்ம வாங்குற ஒப்பந்தம் வந்து கூடிய சீக்கிரம் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது போக பீரங்கிகள், ஃபைட்டர் போர் விமானங்கள், ஏவுகணைகள் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட ஒப்பந்தங்கள் ரஷ்யாவுக்கு இந்தியாவுக்கு நடுவில் இருக்கு. இந்த ஒப்பந்தம் எல்லாத்தையுமே நாங்கள் காலி பண்ணுற மாதிரி நாங்கள் எதுக்கு போய் என்ஜின்ஸரை பாகிஸ்தானுக்கு கொடுக்கணும்? ஸோ பாகிஸ்தானுக்கு எங்களுக்கு நடுவில் எந்த ஒரு டீலிங்கும் கிடையாது, இந்தியாவை அப்செட் பண்ணுற மாதிரி காரியங்கள்லாம் நாங்கள் ஈடுபடலை அப்படின்னு தான் ரஷ்யன் ஃபாரின் மினிஸ்ட்ரி சொன்னது. ஆனால் இதை சொல்லிக்கிட்டே RD93MA என்ஜின்ஸை சீனாவுக்கு அவங்க ஷிப் பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி அந்த என்ஜின் சீனாவுக்கு போய் சேர்ந்துருச்சு. RD93MA என்ஜின்ஸை சீனாவோட எந்த போர் விமானமும் பயன்படுத்தலை. அது JF-17க்கு மட்டுமான ஒரு என்ஜின். RD93ஏ பார்த்தீங்க அப்படின்னா ட்வின் என்ஜின் கான்ஃபிகரேஷன்ல இருந்து சிங்கிள் என்ஜின் கான்ஃபிகரேஷனுக்காண்டி உருவாக்கப்பட்ட ஒரு ஹை த்ரஸ்ட் என்ஜின். நம்ம MiG-29ல வந்து 2 என்ஜின்ஸ் இருக்கும், அதுதான் RD33. அந்த 2 என்ஜின்ஸுக்கு பதிலாக ஒரு ஏர்கிராஃப்ட் ஒரு என்ஜினில் இயங்குற மாதிரி இருக்கிற அந்த கான்ஃபிகரேஷனுக்கு கொஞ்சம் அடிஷ்னலான பவர் அவுட்புட்டும் ரிலையபிலிட்டியும் கூடுதலாக இருக்கும். ஏன்னா ஏர்கிராஃப்டில் ஒரு என்ஜின் தான் இருக்குது, ஒன்று போச்சுன்னா மொத்தமாக ஏர்கிராஃப்ட் கீழே விழுந்துரும். அதனால கொஞ்சம் ஹை த்ரஸ்ட் வேரியன்ட் ஒன்றையும் கொஞ்சம் ரிலையபிலிட்டியாகவும் உருவாக்குறது தான் அந்த RD93. JF-17 தண்டருக்காண்டி மட்டுமே கான்ஃபிகர் செய்யப்பட்டது தான் RD93. இந்த RD93ஐ சீனா ரஷ்யா கிட்ட இருந்து கொள்முதல் பண்ணி பாகிஸ்தானுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் சிம்பிளாக ஒன்று சொல்கிறேன், ரஷ்யன்ஸுக்கு இந்த RD93MA engines எந்த போர் விமானத்துக்கு போக போகுது அப்படின்னு நல்லா தெரியும், தெரியாமலாம் ஒன்றும் கிடையாது. JF-17 Block 3க்கு போக போகுதுன்றது. இந்த JF-17 Block 3 எதற்கு காம்படிட் பண்ணக்கூடிய போர் விமானம்? இந்தியாவோட தேஜஸ் போர் விமானத்துக்கு காம்படிட் பண்ணக்கூடிய போர் விமானம். இன்ஃபேக்ட் ஆப்ரேஷன் சிந்தூரில் இந்த JF-17 Thunder போர் விமானமும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அப்போது நேரடியாக இந்தியாவை தாக்குதல் நடத்துறதுக்கு ஒரு ஆயுதம் பிளாட்ஃபார்மு, அந்த பிளாட்ஃபார்மோட ஒரு கிரிட்டிக்கல் காம்பனண்ட்டை ரஷ்யர்கள் ஒரு தேர்ட் கண்ட்ரி மூலமாக பாகிஸ்தானுக்கு கொடுக்குறாங்க. இப்போ நம்ம கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நான் ஒப்பந்தம் போடலைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த என்ஜின் எங்கே போகுதுன்னு தெரிஞ்சு அவங்க சீனாவுக்கு கொடுக்குறாங்கன்னா இதை தான் நான் கடந்த காணொலியில் பேசியிருக்கேன். இது டைரக்டாக ரஷ்யன்ஸ் பாகிஸ்தானுக்கு விற்கிற மாதிரி தான். என்ன நம்ம கேள்வி கேட்போம் அப்படின்றதுக்காண்டி மற்றும் நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து ஆயுதங்கள் வாங்க மாட்டோம் அப்படின்றதுக்காண்டியும் சுற்றி வளைச்சு வர்றாங்க. இவ்வளோதான் மேட்ரு. இந்த மேட்ரில் எது ஃபேக் நியூஸ்ன்னு நீங்கள் சொல்லலாம்னா, இந்த பாகிஸ்தானும் ரஷ்யாவும் சேர்ந்து ஒரு ஒப்பந்தம் போட்டு என்ஜின் வாங்குற அந்த ஒரு விஷயத்தை தான் நீங்கள் ஃபேக் நியூஸ்ன்னு சொல்ல முடியும். ஆனால் RD93 என்ஜின்ஸாக இருக்கட்டும், RD93யோட இப்போ அப்டேட்டட் வேரியண்ட் MA வேரியண்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே பாகிஸ்தானுக்கு போக தான் போகுது. இந்தியாவோட அப்ஜெக்ஷன் அப்படின்றது இதுதான். இதுதான் இந்தியாவோட அப்ஜெக்ஷனாக இருந்தது. ரஷ்யா இந்த என்ஜின்ஸை பாகிஸ்தானுக்கு கொடுக்கக்கூடாது சீனா வழியா அப்படின்னு தான் நம்ம அப்ஜெக்ட் பண்ணியிருந்தோம். ஏன்னா சைனீஸ் WS-13 ஒரு என்ஜினை உள்நாட்டில் வச்சுருக்காங்க. அந்த என்ஜினோட பர்ஃபார்மன்ஸ் கம்மியாக இருக்குன்னு தான் பாகிஸ்தானிஸ் என்ன பண்ணியிருக்காங்க, ரஷ்யன்ஸ் கூட இருந்து டேரெக்டாக நம்ம இந்த என்ஜின்ஸை வாங்கலாம், நமக்கு தேர்ட் பார்ட்டி தேவையில்லை, சீனா கூட நம்ம பேச்சுவார்த்தை நடத்தி அவங்களோட டிபெண்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம கொஞ்சம் டைவர்சிஃபை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் ரஷ்யன்ஸ் கிட்ட டேரெக்டாக பேசுனது. இது நமக்கு தெரிய வந்து தான் 2019லேருந்து நம்ம ப்ரொட்டஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த என்ஜினை பாகிஸ்தானுக்கு போக விடாமல் பண்ணுங்க, ஏன்னா இந்த என்ஜின் சீனாவுக்கு தேவையில்லை, அவங்க JF-17 தண்டரில் தான் போட போகிறாங்க அப்படின்னு நம்ம ப்ரொட்டஸ்ட் பண்ணோம். ஆனால் ரஷ்யன்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, நான் பாகிஸ்தானுக்கு டேரெக்டாக கொடுக்க மாட்டேன், நான் சீனா வழியாக பாகிஸ்தானுக்கு கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இதை பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான் இங்கே நடந்திருக்கு. இதுக்குள்ளே வந்துட்டு நம்ம ரஷ்யர்கள் வந்து நமக்கு ஆதரவாக இருக்காங்க அப்படின்ற கதையெல்லாம் கிடையாது. ரஷ்யர்கள் அவங்களுக்கு ஆதரவாக இருக்காங்க. அவங்களோட நாட்டு வளர்ச்சிக்கும் அவங்களோட நாட்டு பாதுகாப்புக்கும் என்ன தேவையோ அதை அவங்க பண்ணுறாங்க. அதே தான் நம்மளும் பண்ணணும். நம்ம எந்த கண்ட்ரியும் டிபெண்ட் பண்ணிடக்கூடாது. நம்ம நாட்டோட பாதுகாப்பு தேவை என்ன, இந்த சமயத்தில் நமக்கு யார் உதவி பண்ணுவாங்களோ அவங்க கூட நம்ம நின்றுட்டு போயிட்டே இருக்கணும். இதை தான் கடந்த காணொலியில் நான் பேசுனது. அண்ட் ரிப்போர்ட்ஸ் வந்து ஃபேக் நியூஸ் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அப்படி கிடையவே கிடையாது. அது 10 வருஷத்துக்கு மேலே JF-17 வந்து RD93 என்ஜினில் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் தான் புதுசாக உள்ளே போகிறதெல்லாம் கிடையாது. 10 வருஷமாக அந்த ஜெட்டு RD93ல தான் ஓடிக்கிட்டு இருக்கு. RD93யோட MA variant 12% advance thrust இருக்கக்கூடிய அந்த வேரியண்ட்டு தான் இதுக்கப்புறம் பாகிஸ்தானுக்குள்ளே போக போகுது, சீனா வெளியே. அவ்வளவுதான் மேட்ரு. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள டியூப் நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ வந்து நல்ல சமுதாயத்தை இருக்கும். நன்றி, வணக்கம்.